மே எட்டு குரோதி வருடம் சித்திரை எழுபத்தைந்து புதன்கிழமை. அமாவாசை திதி காலை ஒன்பது பத்தொன்பது மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. பரணி நட்சத்திரம் மதியம் இரண்டு பதினோரு மணி வரை. அதன் பின் கார்த்திகை நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இரவு எட்டு மூன்று மணி வரை கன்னி, அதன் பிறகு துலாம். பொது பெருமாள் வழிபாடு, கார்த்திகை விரதம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தாறு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்து மூன்று மணி. சந்திர உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு நாற்பத்தி ஆறு மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் இருந்த தடை விலகும். செயல்கள் நீங்கள் எதிர்பார்த்த பலன் தரும். குழப்பம் விலகும் நாள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சினை தேடி வரும். உழைப்பால் உயர்வு காணும் நாள். உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். மறைமுக தொல்லை விலகும். ரிஷபராசி அன்பர்களே, சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். சிந்தித்து செயல்பட்டு சிறப்படைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சங்கடம் விலகி சந்தோஷம் காண்பீர்கள். வரவேண்டிய பணம் வரும். நெருக்கடி விலகும். மிதுனராசி அன்பர்களே, அவசரம் வேண்டாம். அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். நிதி நிலை உயரும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். பண விவகாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். அதிர்ஷ்டமான நாள். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். உங்கள் எண்ணம் நிறைவேறும். எதிர்பார்த்த வருமானம் வரும் நாள். விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறையால் புதிய வாடிக்கையாளர் வருவர். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். வருவாய் அதிகரிக்கும். முயற்சி வெற்றியாகும். சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவீர்கள். உங்கள் உழைப்பு லாபமாகும். மகிழ்ச்சியான நாள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உழைப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத பிரச்சனை வாசல் கதவை தட்டும். நிதானம் அவசியம். குடும்பத்தினர் விருப்பம் நிறைவேறும். பெரியோரின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். நெருக்கடி நீங்கும். நிதானமாக செயல்படுவீர்கள். நன்மை நடக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகளில் தடை ஏற்படும். மனதில் இனம் புரியாத சங்கடம் தோன்றும். செயல்களால் லாபமடையும் நாள். உத்தியோகத்தில் உங்கள் நிலை உயரும். வரவு திருப்தி தரும். நினைப்பது நிறைவேறும். துலா ராசி அன்பர்களே, இன்று மாலை வரை எண்ணம் எளிதாக நிறைவேறும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மனதில் தெளிவு ஏற்படும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் திறமை பளிச்சிடும். நினைத்ததை அடைவீர்கள். வருமானம் உயரும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். மகிழ்ச்சியான நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்ட நாள் முயற்சி இன்று எளிதாக நிறைவேறும். இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். நன்மையான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். மறைமுக தொல்லையால் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வரவு அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உறவினர் வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். நினைத்ததை சாதிக்கும் நாள். செயல்களில் தடைகளை சந்திக்கும் நாள். பிள்ளைகளும் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவார்கள். நிறைவேறாமல் இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். தொழிலை விரிவு செய்வது குறித்து யோசிப்பீர்கள். நட்புகளால் நெருக்கடி விலகும். போராடி வெற்றியடைய வேண்டிய நாள். உழைப்புக்கேற்ற வருவாய் உண்டாகும். எதிர்ப்புகளை சமாளித்து எதிர்பார்ப்பை அடைவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். கும்பராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உங்கள் செயல் லாபத்தை உண்டாக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நிதானமுடன் செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனை உங்களை தேடி வரும். வரவு செலவில் சங்கடம் தோன்றும். முயற்சி வெற்றியாகும் நாள். ஒப்புக்கொண்ட வேலைகளை முடித்துக் கொடுப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நினைத்ததை சாதிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். இன்று கோபம் வேண்டாம். குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தடைபட்டிருந்த வருமானம் வரும்.